உண்மைதான். இப்போ பைக்கில் போகும்போது ஆண்கள் தனியாக போனால் கேட்பாங்க, பசங்க வேகமாக போனால் கேட்பாங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் மனைவியை உட்கார வச்சுட்டு போனால் போலீஸ்காரன் கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
நானும் அந்த போலீஸ்கார அண்ணன்ட்ட கேட்டேன், ஏங்க இப்போ தனியாக வரும்போது பிடிக்க மாட்டீங்களே, பொண்டாட்டியோட வரும்போது பிடிக்க மாட்டீங்களே, தனியாக வந்தால் பிடிக்கிறீங்களான்னு.
என்ன கேட்டீங்க?
ஏன் பொண்டாட்டியோட வரும்போது பிடிக்கல தெரியுமா?
ஏன்?
அப்பதான் அவர் சொன்னாரு, அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோட போறான் தம்பி.
வேகமா ஒரு ஆள் போனார். போனோன்னா என்ன செய்யுது அப்படின்னு. பல்ல புடுங்க டாக்டர், பிடிங்கிறோம் பிடிக்கிறோம், ஆ காட்டுங்க அப்படின்னு. ஆ அப்படின்னு. நல்லா ஆ காட்டுங்க, ஆ அப்படின்னு. இன்னும் நல்லா ஆ காட்டுங்க. ஒரு நிமிஷம், வெளிய இருந்து ஆபரேஷன் பண்ண போறீங்களா, வாய்க்கு உள்ள போக போறீங்களா, எதுக்கு இந்த
வாங்க பொங்க வைக்கணும்.
பொங்க வைக்கணுமா? எங்க வைக்கணும்?
என் இடுப்புல வைக்கணும். அட
அண்ணே அண்ணே, ஒரு ஃபேமிலி பைக்ல போனது பாத்தீங்களா அண்ணே?
எத்தனை பேருண்ணே?
4 பேரு.
என்ன பைக்கு?
ராஜ்தூத்.
என்ன கலர்ண்ணே?
கருப்பு கலர்.
எந்த வருஷம் மாடலுங்க?
25 வயசுல கல்யாணம் ஆயிருந்தான் வடை பாயாசத்தோட சாப்பிட்ட மாதிரி வாழ்க்கைய அனுபவிச்சிருக்கலாம். எல்லாம் போச்சு. இனிமே நம்மள எவ பார்த்து காதலிச்சு கல்யாணம்.
சோறு போடுறவங்க ஆம்பளை, வீட்டையே ரெண்டா கூறு போடுற.
மச்சான், என் கை உன் மேல படாமே நான் உன்னை அடிப்பேன்டா.
அப்படிலாம் அடிக்க மாட்டேடா.
அப்படி அடிக்கல நான் உனக்கு 10 ரூபாய் தந்துடுறேன்.
சரி வா.
நீ சொன்ன மாதிரியே கை பட்டுச்சுடா. இந்தா 10 ரூபா.
இங்க இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கீங்களாங்க? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அவங்க அவங்க மணி பர்ஸ்ல யார் யாரெல்லாம் வீட்டுக்கார போட்டோ வச்சிருக்கீங்க? அந்த அம்மா சொல்லுது, அவனை வீட்டுல வச்சிருக்கிறதே பெருசு, அவனை மணி பர்ஸ்ல வேற வைக்கணுமான்னு கேக்குது.
பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு முகரைய திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தா அது அரேஞ்ச் மேரேஜ். பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேரும் நல்லா இருக்கு, அந்த சேலை உனக்கு சூப்பரா இருக்கு, ஐயோ அப்படின்னு ரெண்டு பேசிக்கிட்டு வந்த சொந்தக்காரங்க எல்லாம் முகர கட்டைய பாரு, மூஞ்சி கட்டைய பாரு, இதுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா, இதுக்கெல்லாம் ஒரு கேடான்னு கேட்டா அது லவ் மேரேஜ். ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
பெண்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு தாங்க சொல்லி.
பெண்களும் அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
தெய்வமும் ஒண்ணுன்னு.
நல்லா நல்லா பங்காளி, ஏன் பேய் பிடிக்குது?
ஏ ரோஸ் கலர் சட்டை என்ன ஏங்கிற அந்த பேய்க்கு கூட உங்க முகர கட்டையெல்லாம்.